Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி. பாபா உத்தரவை மீறாதே. இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. நீ எல்லா சிக்கல்களையும் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. யாரையும் நம்பாதே முழுவதுமாக. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் இந்த சாயப்பா ஒருபோதும் மறப்பதில்லை. உன் சாயப்பா உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். இதோ கடைசி நிமிடத்தில் கூட ஓர் அதிசயம் செய்வேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதை கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன் இந்த சாயப்பா. உன் உள்ளம் ஒருபோதும் யாருக்காகவும் ஏங்கவே தேவையில்லை. ஏனென்றால் உன்னை இயக்குபவன் நான் தானே, என் சுவாசமும் நீதானே. யாருக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காதே. ஏனென்றால் உனது ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விருப்பும் வெறுப்பும் மனிதர்களுக்குத்தான், கவலையும் கர்வமும் நம்மிடம்தான். ஆனால் இந்த பாரபட்ச பாகுபாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான் தானே, உன் சாயப்பா நான் தானே. என்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களும் ஏற்ற இறக்கங்களும் நான் நிச்சயமாக பார்க்க மாட்டேன். என்னுடைய ஆலயத்தில் வந்து என் நாமத்தை கூறி கண்ணை மூடி நிற்பவர்களை என்னுடைய பேரருளை வியாபிக்கச் செய்கிறேன். நிச்சயமாக அவர்களுக்கு நல்லதொரு அருளை நான் அருள்பாலிக்கிறேன். கவலைப்படாதே. சாயி சாயி என்று என் நாமத்தை நீ கூறி கண்ணை மூடி நிற்கும் நேரத்தில் நிச்சயமாக உனக்கு என்னுடைய அருள் அள்ளி அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இப்பொழுது உன்னுடைய குடும்பம் தழை தோங்கும் என் செல்லமே. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. அதைத்தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி நீ கடமைகளை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நான் சொல்வதை கேட்பாய்தானே? நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னோடு உயிரோடு நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னோ உயிரோடு இருக்கிறேன் என நம்பும் என் பக்தனையும் என் செல்ல பிள்ளையும் என் மகளை என் மகனை என் பிள்ளையை நான் எப்போதும் கைவிட்டதே இல்லை. நிச்சயமாக கைவிட மாட்டேன்.
இதோ நாளை உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நானே உனக்கு வேறு ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு காட்சி தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையை இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்கள் எதிரொலிதானே. மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் பொன்னான காலம் வருவதற்கு முன் இந்த மாதிரியான கஷ்டங்களும் சில து துன்பங்களும் எல்லாம் வரத்தான் செய்யும். கலங்க வேண்டாம். கொடுப்பதை கொடுத்தால் நினைத்தது தானாக கிடைக்கும். ஒருவரை பார், ஒருவரை சாயப்பா தன் பக்கம் இழுக்க முன்வந்து விட்டால் அந்த செயலை செய்வதற்கு முன்பாகவே அவரிடம் சென்று, அவர் வீட்டுக்குள் சென்று யாரும் காண் கவனிக்க முடியாத அல்லது கவனிக்கப்படாத காட்சியாளராக அங்கு அமர்ந்து விடுவார். இது உண்மையான உண்மை. நிச்சயமாக என்னை நீ அடையாளம் காண முடியாத அந்த தருணத்தில், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன், இப்பொழுதும் இருக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதை விட யாருடைய துன்பத்திற்கும் நீ காரணமில்லை என்பதே உண்மையான மகிழ்ச்சி. ஆம் செல்லமே, நல்லவருக்கும் ஏமாளிக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. நல்லவர்களுக்கும் ஏமாளிகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. உன்னை நல்லவன் என்று கூறி உன்னை ஏமாற்றி பிழைக்க ஒரு கூட்டமே இந்த உலகத்தில் காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நீ அந்த மாதிரியான இடத்தில் எச்சரிக்கையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு ஏமாந்த பின்பு நீ நியாயம் கேட்டால் உன்னை அநியாயமாக பொய் சொல்லும் கெட்டவன் என்று பட்டத்தை உனக்கு தர தயங்க மாட்டார்கள். பொல்லாத உலகில் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, மனிதர்களை அடையாளம் கண்டு அதற்கேற்றார் போல வாழும் வல்லவனாகவும் இருக்க கற்றுக்கொள். ஆகவே இன்று உன் சாயப்பா மகிழ்ச்சியான செய்தியோடு வந்து உள்ளேன். என் செல்ல பிள்ளைக்கு திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். இதோ உனது திருமண வைபவத்தை விரைவில் நடத்தி வைக்கப் போகிறேன். குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு உன் இல்லத்திற்கு மகாலட்சுமியை அனுப்பி வைத்துள்ளேன். கடனில் சிக்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபட வழி செய்துள்ளேன். எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்று புலம்பி கஷ்டப்படும் என் செல்ல பிள்ளையே, சரியான அரசாங்க வேலையை வாங்கித் தரப்போகிறேன். கவலையில்லாமல் இரு. சீரும் சிறப்புமாக வாழ வழி செய்து கொண்டுள்ளேன். இதோ நீ விரும்பிய நபரையே கைப்பிடிக்கப் போகிறாய். விலை விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள்.
நான் உனக்கு இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்காக புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தரப்போகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வளர்ச்சியை படிப்படியாக மேலே உயர்த்துவேன். நீ சிறந்த மனிதனாக சிறப்பாக வாழ என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். ஆகவே முழு முயற்சியோடு உன்னை தயார்படுத்திக்கொள். முழு மனதோடு உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன் சொல்வதை நன்றாக கவனமாக கேள். நீ நன்றாக இருக்கணும், நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று உன் குடும்பம் மட்டும்தான் நினைக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நீ உன் மீது முதலில் நம்பிக்கை வை. அதுவே நீ என்மேல் வைக்கும் நம்பிக்கைக்கு சமமாகும். இனி வரும் தருணங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் முடியும். காரணம் என்ன தெரியுமா? உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் தான். நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நினைத்தபடி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் என் செல்லப்பிள்ளை நீ பட்ட துன்பங்களை அனைத்துக்கும் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. பிறகு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். ஆம், என் புனிதமான பாதங்கள் மீது உன் பாரத்தை போட்டுவிடு. நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் இனி நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.